அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். எடப்பாடிக்கு எதிராக இருபது சட்டமன்ற உறுப்பினர்கள் செங்கோட்டையன் தலைமையில் ஆலோசனை. அதிமுக தற்பொழுது யார் கைக்கு செல்லும் என்ற பிரச்சனை எழுந்து வருகிறது. இன்று அதிமுகவிற்கான பொதுக்குழு கூட்டம் சென்னைக்கு அடுத்து உள்ள ஸ்ரீவாரு திருமண மண்டபத்தில் நடைபெற உள்ளது. இந்த கூட்டத்தில் பிரச்சனை எழுந்துவிடக்கூடாது என்பதற்காக எடப்பாடி பழனிசாமி பல்வேறு திட்டங்களை முன்னெடுத்து செயல்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. குறிப்பாக மாவட்ட செயலாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் என அனைவரையும் பணத்தால் கவனித்து விட்டதாகவும் கூறப்படுகிறது. எவரும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பிரச்சனையை எழுப்பிவிடக்கூடாது, ஒருங்கிணைப்பு என்ற வார்த்தையையே எழுப்பிவிடக்கூடாது என எடப்பாடி பழனிசாமி உறுதியாக இருப்பதாக கூறப்படுகிறது. சென்ற வாரத்தில் சுமார் இருபது சட்டமன்ற உறுப்பினர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக களம் இறங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. காரணம், அதிமுக தற்பொழுது அதலபாதாளத்தில் உள்ளது. அதிமுகவினுடைய இரட்டை இலை சின்னத்தை ops கேட்டுத்தான் எடப்பாடி பழனிசாமிக்கு தர வேண்டும் என கூறிவிட்டார்கள். ஏற்கனவே ops அவர்கள் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டு விட்டார். ஓபிஎஸ்க்கும் அதிமுகவிற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அவர் அதிமுகவின் கட்சி கொடியை பயன்படுத்தக்கூடாது, ஏன் அதிமுகவின் கரை வேட்டியை கூட கட்டக்கூடாது என நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்து இருந்தது. இதனைத் தொடர்ந்து ops அவர்களும் கட்சி கொடியை பயன்படுத்துவது இல்லை, கரை வேட்டியை கூட கட்டுவது இல்லை. இதுபோன்ற சூழ்நிலையில் திடீரென ops கேட்டுத்தான் இரட்டை இலை சின்னத்தை எடப்பாடிக்கே வழங்க வேண்டும் என்று கூறியிருப்பது கட்சிக்குள் மிகப்பெரிய புயலை ஏற்படுத்தி உள்ளது. இதில் மத்திய அரசின் தலையீடு இருக்குமோ என்னவோ என எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவாளர்கள் நினைத்து வருவதாக கூறப்படுகிறது. எனவேதான் சமீப காலமாக தங்கமணி, வேலுமணி, செங்கோட்டையன், சி வி சண்முகம் போன்றோர்கள் எடப்பாடி பழனிசாமியை கடுமையாக எதிர்த்து வருவதாகவும் கூறப்படுகிறது. கட்சி சசிகலா, டிடிவி தினகரன், ops என்ற மூவரில் ஒருவரிடம் செல்லும் என்று இவர்கள் எதிர்பார்ப்பதாகவும் கூறப்படுகிறது. குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி அதிமுக ஒருங்கிணைய வேண்டும். வலிமையான அதிமுக இருந்தால் மட்டுமே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற உள்ள தேர்தலில் ஒரு வலிமையான கூட்டணியை உருவாக்கி ஆட்சியை கைப்பற்ற முடியும். அப்படி இல்லாமல் எடப்பாடி பழனிசாமியை மட்டும் நம்பி ஒரு கூட்டணி அமைத்தால் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலுக்கு முன்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் என்ன நடந்ததோ அதுதான் மீண்டும் நடைபெறும். எனவே எடப்பாடி பழனிசாமி இதனை உணர்ந்து கொண்டு அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என மத்திய அரசு தொடர்ந்து தங்கமணி, வேலுமணியின் மூலமாக அழுத்தம் கொடுத்தது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இதனை நிராகரித்து விட்டார். மேலும் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி இல்லை எனவும் கூறிவிட்டார். இப்படி ஒரு சூழல் நிலவி கொண்டிருக்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமியை பணிய வைக்க வேண்டும் என்றால் அவரிடம் உள்ள இரட்டை இலை சின்னத்தை முடக்க வேண்டும். இரட்டை இலை சின்னம் முடக்கப்பட்டால் எடப்பாடி பழனிசாமி காணாமல் சென்று விடுவார். ஏற்கனவே இரட்டை இலை சின்னம் இருந்தும் கூட எடப்பாடி பழனிசாமியால் பெரிய சாதனையை செய்துவிட முடியவில்லை. பத்து தேர்தல்களில் தொடர்ந்து தோல்வியை அடைந்து வருகிறார். இப்படி இருக்கும் பொழுது இரட்டை இலை சின்னமும் அவருக்கு இல்லாமல் சென்றால் அவர் அரசியல் அடையாளம் இல்லாமல் சென்று விடுவார் என்று மத்திய அரசு நம்புவதாக கூறப்படுகிறது. எனவே இறுதி வாய்ப்பாக எடப்பாடி பழனிசாமியிடம் பேசியுள்ளதாகவும், எடப்பாடி பழனிசாமி ஒருங்கிணைந்த அதிமுகவிற்கு ஒப்புக்கொண்டால் கட்சி, கொடி, சின்னம் என அனைத்தும் அவருக்கு சொந்தமாகும். அவர் இதை ஒப்புக்கொள்ளவில்லை என்றால் சசிகலா அல்லது டிடிவி தினகரனிடம் இது ஒப்படைக்கப்படும். இந்த அணியில் ஓபிஎஸும் இருப்பார். ஓபிஎஸ்ஐ முன்னிறுத்த மத்திய அரசு தயக்கம் காட்டி வருவதாக கூறப்படுகிறது. ஏனெனில் ஓபிஎஸ்ஐ முன்னிறுத்தித்தான் அதிமுகவை பிரிக்க பார்த்தது. ஆனால் ops பணம் செலவு செய்வதில் மிகவும் கஞ்சத்தனமாக இருந்து வருகிறார். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலிலேயே பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி ஓபிஎஸ்க்கு பத்து தொகுதிகளை ஒதுக்க திட்டமிட்டிருந்ததாகவும், ஆனால் ops அவர்களோ ஒரு தொகுதி போதும், என்னிடம் அவ்வளவு பணம் இல்லை என்று கூறிவிட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அதிமுகவினுடைய தொண்டர்களின் ஒருங்கிணைப்பு குழுவை தொடங்கிவிட்டு அதையும் சிறப்பாக நடத்துவதில்லை, கேட்டால் அதற்கும் பணம் வசதி இல்லை என்று கூறி வருகிறார். எனவே ops தலைவராக முன்னிறுத்தப்பட்டால் அவரிடமிருந்து பணத்தை எதிர்பார்க்க முடியாது, கட்சியையும் நடத்த முடியாது. எனவே சசிகலா, டிடிவி தினகரன் இவர்களோடு ஓபிஎஸ்ஐ இணைத்து ஒரு அதிமுகவை உருவாக்கினால் அது வரும் தேர்தலுக்கு உகந்ததாக இருக்கும். எடப்பாடி பழனிசாமியும் இதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறப்படுகிறது. இதனை வலியுறுத்தித்தான் இருபது சட்டமன்ற உறுப்பினர்கள் செங்கோட்டையன், சி வி சண்முகம், தங்கமணி, வேலுமணி போன்றோர்களின் தலைமையில் ஆலோசித்ததாக கூறப்படுகிறது. இதனை மோப்பம் பிடித்த எடப்பாடி பழனிசாமியும் அந்த இருபது சட்டமன்ற உறுப்பினர்களையும் அழைத்து அவர்களுக்கு தேவையான பணத்தை கொடுத்து அவர்களையும் அசமடக்கிவிட்டதாக கூறப்படுகிறது. இருப்பினும் இன்று நடைபெற உள்ள பொதுக்குழு கூட்டத்தில் பிரச்சனை எதுவும் எழுந்துவிடக்கூடாது என்று எடப்பாடி பழனிசாமி மிகவும் சுதாரிப்பாக செயல்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. மேலும் எடப்பாடி பழனிசாமியிடம் அவ்வப்பொழுது வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய சி வி சண்முகம் இந்த கூட்டத்தில் எந்த பிரச்சனையையும் எழுப்பிவிடக் கூடாது என்பதில் உறுதியாக எடப்பாடி பழனிசாமி உள்ளாராம். எனவே சி வி சண்முகத்திடமும் பேசியுள்ளாராம். இதேபோன்று சசிகலா, டிடிவி தினகரன் போன்றோர்கள் டெல்லிக்கு சென்றுள்ளார்கள். அங்கு மத்திய அரசின் முக்கிய தலைவர்களை சந்தித்து பேசவும் திட்டமிட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இவை அனைத்தையும் கூட்டி கழித்து பார்க்கும் பொழுது வரும் ஜனவரி மாதத்திற்குள் அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும். இல்லையேல் இரட்டை இலை சின்னம் எவருக்கும் கிடைக்காமல் செல்வதற்கு வாய்ப்புள்ளது. அப்படி இல்லை என்றால் ops அணிக்கு கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. நன்றி.